வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்கள், இன்றைக்கி வந்து முந்திரி பக்கோடா பண்ணி காட்டுறேன். முந்திரி, அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, வெறும் மிளகாத்தூள், கடலை மாவு ஒரு கப்பு எடுத்துருக்கேம்மா நான் அதுக்கு. அதை பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அரிசி மாவு, உப்பு, இதுக்கு தேவையான பொருள் இதுதான். இஞ்சி பூண்டு எதுவுமே தேவையில்லம்மா இதுக்கு. இது வரைக்கும் தான் நான் போட்டு பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி பண்ணுறதுன்றதை பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட்டேன் நான், எதுவுமே கிடையாது இதில் இதுக்கு. இந்த பாருங்கள், அந்த கருவேப்பிலை வந்து நல்லா ஈரத்துணி போட்டு அலசிட்டு துணியில் ஒத்தி எடுத்துட்டேம்மா. இதை பொரித்து எடுத்துக்கிறேன். நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்கம்மா. ட்ரை ஆயிடணும் அது நல்லா. இருங்க, நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் சலசல படங்கினோடனே எடுத்துருங்க. அதாம்மா சலசல படங்கிச்சு, நான் எடுத்துடுறேன். இந்த பாரும்மா, இந்த கப்பு கடலை மாவு போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். இந்த பாருங்கம்மா, ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு போட்டு, சின்ன ஸ்பூன் தான் இது, தலை தட்டி உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா பகடாக்கெல்லாம் உப்பு கொஞ்சம் இருந்தால் இதுவாகாது, நல்லா இருக்காது. காரம் கூட இதுக்கு ரொம்ப தேவையில்லாமல் மைல்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்துருங்க. இந்த கருவேப்பிலையும் போட்டுட்டு கொஞ்சம் வச்சுருங்க, மிச்சத்தை போட்டு நல்லா பெசரி கலந்துருங்க. முந்திரியும் போட்டுருங்க. ரொம்ப ஈஸிம்மா, சட்டுன்னு பண்ணிடலாம் இது. இந்த பாருங்க, நான் சின்ன கண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து நான் ஊற்றிடுறேன். காய வச்ச எண்ணெய். உங்களுக்கு நெய் வேணால் கூட நீங்கள் நெய் கூட போட்டுக்கலாமா. நான் எண்ணெய் தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு நெய் வேணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பாருங்க, நல்லா பெசரிடுங்க போட்டு. ரொம்ப எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா வராதும்மா, ரொம்ப ஊற்றிட்டாலும் வராது. கொஞ்சமாக ஊற்றுங்க, உதிர்ந்துடும் பகடா.
இந்த பாருமா, லைட்டாக தண்ணி தெளிங்க, ரொம்ப தண்ணி தெளிக்காதீங்க. லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பெசரி பெசரி போட்டுடலாம். பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி இருக்கணும். ஒன்றும் பாதிமா ரொம்ப தண்ணியே இல்லாத இருந்தாலும் உதிர்ந்துடுமா பக்கோடா. கொஞ்சம் தண்ணி தெளிச்சு பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும், உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பெசரிக்கலாம், இல்லைன்னா ஊறிடும் ஒரு மாதிரி. பெசரிக்கலாம். அப்புறமா எண்ணெய் காயுது. இந்த பாருங்க, இந்த மாதிரி போடுங்க. ரொம்ப தூளாக போடுறாதீங்க, கொஞ்சம் கெட்டி கெட்டியாக போடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாகவே பொரிச்சு எடுத்துக்கோங்கம்மா. நிறைய எண்ணெய் வச்சு எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடும். யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம். எதுக்கு காசுன்னு எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டாம். அதை பாருங்கள், அப்படியே இருக்கட்டும். கை இப்போ கரண்டி போடாதீங்க. இப்போ கொஞ்சம் நல்லா அந்த பபுள்ஸ் அடங்கினோன்னா கரண்டி போட்டு திருப்பி விடலாம். இந்த ஸ்டேஜில் திருப்புங்க. அது அடங்கிடுச்சு பாருங்களா. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்கம்மா, கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டே பண்ணுங்கள். இளம் தீயில வச்சே பண்ணுங்க. அதை பாருங்கள், கலர் வந்து இப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இதுவாகட்டும் நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்க, சலசலப்பு அடங்கிடுச்சு பாருங்கள். கலர் இது இந்த கலர் தான் வரும். எடுத்துடலாம். ரொம்ப செவுக்கு எடுத்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த பாருங்கள், இந்த கலர் எடுத்துடலாம். அதை எடுத்துட்டு காட்டுற பாருங்க. சத்தம் கேட்குதுங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்மா இது. கொஞ்சமாக பண்ணி கொஞ்சம் வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பக்கோடா. வாசனையாக. இஞ்சி பூண்டு எதுவுமே தேவை கிடையாது இதுக்கு. அந்த ஸ்மெல்லு அடிச்சுக்கிறதுனால எதுவுமே போடுறதில்ல இதுக்கு. இந்த பாருமா, பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றத கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். LS Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனே அப்படியே அழுத்தி வச்சுக்கோங்கம்மா. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை வரும். உங்களுக்கு பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.